ஜனவரி 2026 எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய 12ஆம் வீட்டையும் குரு பார்க்குறார், உங்கள் 2ஆம் வீட்டையும் குரு பார்க்குறார். அப்படின்னா என்ன, உங்களுக்கு கையில் நல்லா காசு வரும், வீட்டில் நல்ல சந்தோஷம் வரும், சுப செலவு ஜாஸ்தியாக வரும். செலவுன்னு அலறக்கூடாது, சரியா? சுப செலவு அப்படின்னா என்ன, நிறைய நல்லது நடக்க போகுது, அந்த நல்லதுக்கான செலவுக்கான காசும் உங்களுக்கு கைக்கு வரும் சார். அதனால் சூப்பராக இருக்க டைம். வீட்டில் சந்தோஷம் நிறைய இன்க்ரீஸ் ஆகும். என்னென்னா, நீங்கள் ஏற்கனவே பொறுமையானவங்க, இன்னும் வீட்டில் இன்னும் குழந்தைங்க கிட்ட, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்டலாம் இன்னும் பொறுமையாக இருக்க பொறுமையாக இருக்க ரொம்ப நல்ல சந்தோஷங்கள் வரும். நீங்கள் முக்கியமாக குடும்பத்தோட குலதெய்வம் கோவில், காவல் தெய்வம் கோவில், அதுவும் குலதெய்வம் ஒன்றும் பெண் தெய்வமாலாம் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். அதை நீர்நிலை பக்கத்தில் இருக்க பெண் தெய்வம், இப்போ எல்லா நிறைய ஊருங்களில் வந்து குளத்தாங்கரை பக்கம் பச்சையம்மன், செல்லியம்மன் கோவில்லாம் இருக்கும். இவங்களெல்லாம் போய் வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்கள் தரும். நீங்கள் எடுத்து வைக்கிற முயற்சிகள் பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். நீங்கள் லான்ச் பண்ணுற புது ப்ராடக்ட்டோ புது பிஸ்னஸோ ஏதோ ஒரு புதுமையான விஷயங்கள் வெற்றி அடையும். நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு ஏதோ விசாக்கு அப்ளை பண்ணுறீங்க, ஒரு புது அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிகிட்ருக்கீங்க, இது எல்லாமே அதிகமாக வெற்றி அடையும்.